சின்ன வயசில் கண்டிப்பாக நம்மள பல பேர் இந்த soap வாங்கி கொடுத்தாதான் குளிப்போம் அப்படின்னு பயங்கரமாக அடம் பிடிச்சிருப்போம். சின்ன வயசில் மட்டுமா, இப்போ கூட நம்மள பல பேர் இந்த soap போட்டு குளிச்சாதான் என் மனமாக இருக்குது அப்படின்னு அந்த soap வாங்கி தான் குளிப்போம் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருப்பீங்க. அந்த சோப்போட பேர் Mysore sandal soap. Mysore sandal சோப்புங்கிறது இந்தியாவுடைய அடையாளமாகவே உலகம் முழுக்க பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு 2020 அனுபயா அப்படிங்கிற பெண்மணி ட்விட்டரில் இந்த சோப்பை நுகர்ந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மைசூர் சாண்டல் சோப்புடைய ஃபோட்டோவை போட்டாங்க. அது படு பயங்கரமான ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்த சோப்பை மறக்க முடியுமா அப்படின்னு எல்லாருமே அதோட வாசனையை புகழ்ந்து பொங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய ஆன்மாவாகவே இருக்குது Mysore sandal soap. இந்த Mysore sandal soap உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குது. அந்த வரலாறு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. தெருமுக்கில் இருக்கிற கடையில் கூட Mysore sandal soap கிடைக்கும் அப்படின்னாலும் மைசூருக்கே போய் வாங்கினாதான் ஒரிஜினல் Mysore sandal சோப்பை ஸ்டாக்கில் வாங்க முடியும்னு பல்காக வாங்கி தேக்கி வச்சு குளிக்கிறவங்க இன்றைக்கும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு Mysore sandal soap மேலே ஒரு தீராத ஒரு கிரேசினஸ்ங்கிறது இந்தியாவில் பல இடங்கள்ல இருக்குது. இந்தியாவுடைய தேசிய விலங்கா புலி இருக்குது, தேசிய பறவையாக மயில் இருக்குது. அதே மாதிரி தேசிய சோப்னா அது இந்த Mysore sandal soap தான். உலகத்திலேயே தரத்தில் சிறந்ததா விலை மதிப்பு மிக்க சந்தன எண்ணெய்ங்கிறது எங்கிருந்து கிடைக்குதுன்னா இந்தியாவுடைய மைசூர் பகுதியிலிருந்து தான் கிடைக்குது. அந்த அளவுக்கு மைசூரில் விளையக்கூடிய சந்தன மரத்துக்கு உலக வர்த்தகத்தில் மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. அது இன்னைக்கு நேரத்தில் நூற்றாண்டு காலமாக மைசூர் சந்தனத்துக்குன்னு அவ்வளோ மரியாதைங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பேற்பட்ட மைசூர் சந்தன மரத்துல இருந்து இப்படி ஒரு சோப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்ததுலேருந்து தொடங்குச்சு. அது எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நாம் 1700களுக்கு போகணும். 1799க்கு முற்பட்ட காலத்துல இருந்தே மைசூர்ல விளையக்கூடிய இந்த சந்தன மரத்துக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய மதிப்புங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. குறிப்பா இந்த சந்தன மரத்தை யார் அதிகமாக வாங்கினாங்கன்னா சீனர்கள் தான் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. சீனர்கள் சந்தன மரத்தை புனிதமாக பார்த்தாங்க. இந்தியாவில் எப்படி சந்தன மரத்தை புனிதமாக மதிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி சீனாவிலையும் சந்தன மரத்தை புனிதமாக மதிச்சாங்க. அங்கிருந்த அரசர்களுக்கும் செல்வ செல்வந்தர்களுக்கும் பரிசா கொடுக்கறதுக்கு சந்தன மரம் தான் உகந்ததுன்னு இங்கிருந்து வாங்கி வாங்கி அங்கே குவிச்சாங்க. இப்படி பரிசா மட்டும் இல்லாமல் சீன மருத்துவத்திலையும் சந்தன மரத்தை பயன்படுத்தினாங்க. அதோட சந்தன மரத்தை அடிப்படையாக வச்சு கலைப்பொருட்கள், நாற்காலிகள் மாதிரியான பொருட்களை உருவாக்கியும் பயன்படுத்தினாங்க. இதனால இந்தியாவில் அதுலையும் குறிப்பாக மைசூர் பகுதிகளில் விளையக்கூடிய சந்தன மரத்துக்கான டிமாண்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த மைசூருக்கு உட்பட்ட பகுதிங்கிறது மைசூர் அரசு அப்படிங்கிற ஒரு தனி அரசாங்கமாக இருந்துச்சு. 1799க்கு அப்புறமா இது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சமஸ்தானமாக உருமாறுச்சு. இப்படி ஏற்றுமதி செய்யறதுக்காகவே வெட்டி எடுக்கப்பட்ட சந்தன மரங்களை சந்தன கோட்டின்னு அரசுக்கு சொந்தமான கிடங்குகளில் தேக்கி வச்சாங்க. அங்கிருந்து தான் இப்படி ஏற்றுமதி செஞ்சாங்க. அதுலேயும் குறிப்பாக சிகப்பு சந்தன மரக்கட்டைகளுக்குன்னு தனி மரியாதைங்கிறது உலகம் முழுக்கவுமே இருந்துச்சு. இந்த சிகப்பு சந்தன மரக்கட்டை, சந்தன மரக்கட்டை இதெல்லாம் எங்கேயோ சமீபத்தில் கேட்ட மாதிரி இருக்கா? கரெக்ட், Pushpa அப்படிங்கிறதுல இதை கேட்டிருப்பீங்க.
மண்ணுக்கு மேல விளையிற தங்கம் பேரு செஞ்சந்தனம்.
அதுக்கப்புறமா சீனர்களை விட அதிக விலை கொடுத்து இந்த மைசூர் சந்தனத்தை ஜெர்மானியர்கள் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஜெர்மானியர்கள் சந்தன மரத்திலிருந்து எண்ணெயை துல்லியமா அதோடைய நேச்சரான எசன்ஸ் குறையாம எடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை அந்த சமயத்துல கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனால விலை எவ்வளவு அதிகமா இருந்தாலும் சரி மைசூர் சந்தன கட்டைகளை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சந்தனக்கட்டைகள்ல இருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த எண்ணெய்களை பயன்படுத்தி அவங்க பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் தயாரிச்சாங்க. அதுக்கான சந்தைங்கிறது இன்னும் பெருசா இருந்துச்சு. பெரிய லாபத்தை அவங்க ஈட்ட ஆரம்பிச்சாங்க. சொல்லப்போனா மைசூர் சமஸ்தானத்துக்கே மிகப்பெரிய லாபம் ஈட்டக்கூடிய தொழிலா இந்த சந்தன மரத்துடைய ஏற்றுமதி தான் அப்போ இருந்துச்சு. சந்தன மரத்தை பொதுவாக காற்றுல இருந்து வெட்டி வனத்துறை அதிகாரிகள் வருஷத்துக்கு ஒரு முறை ஏலம் விடுவாங்க. அப்படி ஏலம் விடப்படும் அந்த சந்தன மரங்களை வாங்குறதுக்காகவே உலகம் முழுக்க இருந்து வியாபாரிகள் மைசூர் காட்டு பகுதிகளுக்கு படையெடுத்து வருவாங்களாம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பெர்ஃப்யூம்ஸ்க்காகவே பேர் போன வால்காட்ஸ், ஆண்டோயின் கிறிஸ் மாதிரியான கம்பெனிகள்ல இருந்து இந்த சந்தன மரக்கட்டைகளை வாங்குறதுக்காக அந்த கம்பெனிகளுடைய அதிகாரிகள் படையெடுத்து வருவாங்களாம். இந்த சந்தன மரங்களை வாங்குறதுக்காக அவங்க வந்த பயணங்கிறது அவ்வளோ சுலபமானதாலாம் இல்லை. கடல் வழியாக பல நாட்கள் பயணப்பட்டு தான் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமாவும் அவங்களுக்கு அது சுலபமாக இல்லை. மைசூர் காட்டு பகுதிகளுக்கு மாட்டு வண்டிகளையும் நடந்தும் வந்து தான் அந்த ஏலத்தில் பங்கெடுத்திருக்காங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து அந்த சந்தன மரங்களை வாங்குற அளவுக்கு மைசூர் காட்டு பகுதியில் விளையக்கூடிய அந்த சந்தன மரங்கள் வைரத்தை விட விலை மதிப்புள்ளதாக பார்க்கப்பட்டிருக்கு. இப்படி தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் விளையக்கூடிய இந்த சந்தன மரத்துல இருந்து ஜெர்மானியர்கள் எடுத்த அந்த சந்தன எண்ணெய்ங்கிறது மைசூர் அரசருக்கு பரிசா வழங்கப்பட்டுச்சு. அந்த பரிசை அவர் தன்னை பார்க்க வர்றவங்களுக்கு பரிசா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, சந்தன மரங்கள் தான் தன்னுடைய நாட்டிலேயே விலை மதிப்புள்ள ஒரு பொருள் அப்படிங்கிறத காட்டும் விதமா சந்தன மரத்தால் செய்யப்பட்ட கலைப்பொருட்களை மற்ற அரசர்கள் அரசிகளுக்கு பரிசா தர்றதையும் மைசூர் அரசர் வழக்கமாக வச்சிருந்தார். இப்படி பரிசு கொடுக்கறதையும் பரிசு வாங்குறதையும் வழக்கமாக வச்சிருந்த மைசூர் அரசருக்கு அப்படி கொடுக்கப்பட்ட பரிசு மூலமாக தான் Mysore sandal சோப்பை உருவாக்குறதுக்கான யோசனைங்கிறதே வந்துச்சு. ஆனால் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மைசூர் சந்தனக்கட்டைகளுக்கு கிடைச்ச ஒரு தடையை பற்றி நம்ம பார்க்கணும். இரண்டாம் உலகப் போர் தொடங்கின சமயத்தில் ஜெர்மனிக்கு மைசூர் சந்தனக்கட்டைகளை ஏற்றுமதி செய்யறதுக்கான தடைங்கிறது உருவாச்சு. இதனால மைசூர் சமஸ்தானத்துக்கு வருமானங்கிறது குறைய ஆரம்பிச்சது. அதை பார்த்துட்டு அதை சமாளிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்ச அரசர் மகாராஜா மும்மடி கிருஷ்ணராஜா ஏன் பேசாம நாமளே இங்கேயே சந்தன எண்ணெய்களை உருவாக்கக்கூடாது? அங்கே ஜெர்மனியில் உருவாக்கக்கூடிய தரத்தில் நாமளும் இங்கே எண்ணெயை உற்பத்தி பண்ணோம்னா அதை ஏற்றுமதி பண்ணலாமே, அது மூலமாக நேரடியாகவே லாபம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு யோசிச்சார். ஆக்சுவலாக சொல்லணும்னா அந்த அரசர் அந்த சமயத்தில் எடுத்த முடிவுங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு முடிவு. ஏன்னா வருமானம் கிடைக்கல அப்படின்ன உடனே வரியை ஏற்றி இருக்கிற கம்பெனியெல்லாம் விற்காம ஸ்மார்ட்டாக யோசிச்சு ஏன் நாமளே இங்கே அந்த சந்தன மர எண்ணெயை தயாரிக்கக்கூடாதுன்னு யோசிச்சாரு பாருங்க. உண்மையிலேயே சூப்பர் ஐடியா. இதை தான் ஸ்மார்ட் சேல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரிசோர்சஸை சரியாக பயன்படுத்தி அதை அடையணும் அப்படிங்கிறத இந்த ஸ்மார்ட் சேல்ஸுக்கான ஒரு அடிகோடாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நமக்கு ரொம்ப சூப்பராக எளிமையாக புரிய வைக்கக்கூடிய புத்தகம் தான் the greatest salesman in the world அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் ஒரு சேல்ஸ்மேன் வந்து எப்படி இருக்கணும், எப்படி ஒரு சூப்பர் சேல்ஸ்மேனாக செயல்படணும் அப்படிங்கிறத விவரிக்கக்கூடிய ஒரு புத்தகம். உடனே அந்த சேல்ஸ் பர்சன்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம எல்லாருமே ஒரு சேல்ஸ்மேனாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், இந்த வேலைக்கு நான் எப்படி தகுதியானவன் அப்படிங்கிறத அந்த வேலை எடுக்கக்கூடியவருக்கு நம்மளை பற்றி விவரித்து நம்மளை விற்கிறதுக்கான முயற்சியில் தான் நம்ம இருக்கோம். இப்படி ஏதோ ஒரு வகையில் சேல்ஸ் பர்சனாக நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் எப்படி சிறந்த சேல்ஸ் பர்சனாக நம்ம செயல்படலாம் அப்படிங்கிறத நமக்கு சூப்பராக விவரிக்கக்கூடிய புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் குக் ஃபார்மில் ஆடியோ ஃபார்மில் இருக்குது. அது தமிழில் நம்மளால் அந்த புக்குடைய சம்மரியை நம்மளால் கேட்க முடியும். குக் ஃபார்மில் இந்த புக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் பல புத்தகங்கள் பல ஜானரில் பறந்து விரிஞ்சிருக்கு. அது அத்தனையும் ஆண்டு முழுக்க கேட்கறதுக்கான சந்தாவை 50% ஆஃபரில் நம்ம பிக்யூபஸ்க்கு தர்றாங்க. இவ்வளோ புத்தகங்களையும் 50% ஆஃபரில் கேட்க முடியுங்கிறது எவ்வளோ செம மேட்ரு. அதனால் கண்டிப்பாக நிறைய புத்தகங்களை கேளுங்க. குறிப்பாக ஒரு சூப்பர் சேல்ஸ் பர்சனாக ஆகக்கூடிய, ஸ்மார்ட் சேல்ஸ் பர்சனாக ஆகக்கூடிய இந்த புத்தகத்தை கேட்டு ஸ்மார்ட்டாக மாறுங்க. இப்போ நம்ம கதைக்கு வருவோம். சந்தன மரத்திலிருந்து எண்ணெயை இங்கேயே எடுக்கலாம் அப்படின்னு அரசர் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கான பொறுப்பை ஆல்ஃபிரட் சட்டர்டன் அப்படிங்கிறவர்கிட்ட ஒப்படைச்சார். இந்த ஆல்ஃபிரட் சட்டர்டன் யாருன்னா மதராஸ் சமஸ்தானத்தில் தொழிற்துறைகளுடைய தலைவராகவும் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்குடைய பிரின்சிபலாகவும் செயல்பட்டவர். அவர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சு எப்படியாவது சந்தன மரத்திலிருந்து எண்ணெயை தரமாக எடுக்கிறதுக்கான ஒரு தொழிற்சாலையை தொடங்குங்க அப்படின்னு பொறுப்பை ஒப்படைச்சாரு அரசர். அதே சமயத்தில் ஒரு சம்பவங்கிறது அரசருடைய அரசவையில் நிகழ்ந்துச்சு. அரசரை பார்க்கறதுக்காக ஐரோப்பாவில இருந்து ஒரு விருந்தினர் அரசவைக்கு வந்திருந்தார். வந்தவர் சந்தன எண்ணெயால் தயாரிக்கப்பட்ட ஒரு சோப்பை பரிசா அவருக்கு கொடுத்தார். அதை பார்த்த உடனே அரசருக்கு இன்னொரு யோசனைக்கான பல்பு பிரகாசமாக எரிஞ்சுது. நாம ஏன் இப்படி தயாரிக்க போகிற சந்தன எண்ணெயிலிருந்து இதே மாதிரி சோப்பையும் தயாரிக்கக்கூடாது, அது மூலமாக இன்னும் நமக்கு லாபம் கிடைக்குமே அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அப்படி யோசிச்சு எஸ்ஜி சாஸ்திரி அப்படிங்கிறவரை கூப்பிட்டு soap தயாரிக்கிறதுக்கான தொழில்நுட்பங்களை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு அவரை அனுப்புனார். எஸ்ஜி சாஸ்திரி லண்டனுக்கு போய் soap தயாரிக்கிறது எப்படிங்கிற தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறதுக்கான முயற்சியில் இருந்த சமயத்தில் இங்கே செட்டர்டன் சந்தன எண்ணெயை தயாரிக்கிறதுக்கான தொழிற்சாலையை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்த ஆரம்பித்தார். அதே சமயத்தில் லண்டனில் soap தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிற சூட்சமத்தை அங்கே இருந்த தொழிற்சாலைகளுடைய ஓனர்கள் சாஸ்திரிக்கு கற்றுத்தர்றதுக்கு மறுத்தாங்க. வேற வழி இல்லாமல் எப்படியாவது இதை கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து அமெரிக்காவுக்கு போய் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு மைசூருக்கு திரும்பி வந்தார் சாஸ்திரி. அப்படி மைசூருக்கு திரும்பி வந்தவர் அவர் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி Mysore sandal soap ஃபேக்டரியை 1916 தொடங்கினார். தொடங்கி அதை வெற்றிகரமாக உருவாக்கியும் தந்தார். சொல்லப்போனால் Mysore sandal soap ஒரு பெரிய வெற்றி அடையிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம். ஒரு தங்க காசை தான் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, தங்கத்தால் தான் குளிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜுங்கிறது அந்த சோப்பை பயன்படுத்தினாலே தெரியணும் அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக Mysore sandal சோப்பை ஓவல் ஷேப்பில் வடிவமைச்சு அதை ஒரு நகைப்பெட்டி மாதிரியான கவர் டிசைனில் கொண்டு வந்தது அவர் தான். அது மட்டும் இல்லை, ஒரிஜினல் Mysore sandal சோப்புடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய அந்த யானை முகம் படைத்த சிங்க உருவத்தை அதில் பொறிச்சதும் அவருடைய யோசனை தான். இப்படி Mysore sandal சோப்பை இவ்வளவு வெற்றிகரமான ஒரு ப்ராடக்டாக அவர் மாற்றி காமிச்சதால தான் அவருக்கு எஸ்ஜி சாஸ்திரிங்கிற பேருக்கு பதிலாக soap சாஸ்திரி அப்படிங்கிற பேரே வந்துச்சு. மைசூருடைய காட்டு பகுதிகளில் விளைஞ்ச அந்த சந்தன மரங்களுக்கு உலகம் முழுக்க இருந்த மார்க்கெட் வேல்யூவை பயன்படுத்தி சோப்புடைய வேல்யூவும் உயர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சந்தன மரக்கட்டைகள்லேருந்து எடுக்கப்பட்ட சந்தன எண்ணெயில 100% பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட soap இது அப்படின்னு பயங்கரமாக விளம்பரம் கொடுத்தாங்க. பல வகையில் அதை விளம்பரப்படுத்தினாங்க. அது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கைக்கூடி வந்துச்சு. வெறும் விளம்பரத்துக்காக மட்டும் இல்லாமல் அந்த சோப்புடைய வாசம்ங்கிறது அவ்வளோ மணமாக இருந்துச்சு. பலர் அந்த சோப்புடைய வாசத்துக்காகவே அடிமையாகவே உருமாறுற அளவுக்கு அந்த சோப்பை ரொம்ப விரும்பி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க Mysore sandal soap ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. அங்கெல்லாம் கூட பெரிய வரவேற்புங்கிறது Mysore sandal சோப்புக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே எந்த விதமான போட்டியாளரும் இல்லாமல் சந்தன மரக்கட்டையிலிருந்து தூய்மையாக தயாரிக்கப்பட்ட சோப்புனா அது Mysore sandal soap தான்னு சொல்கிற அளவுக்கு தனிக்காட்டு ராஜாவா ஆட்சி செஞ்சிட்டு இருந்துச்சு Mysore sandal soap. அதுக்கப்புறமா ஆஸ்திரேலியாவில் உருவாக்கப்பட்ட சந்தன மர சோப்புகள் தான் Mysore sandal சோப்புக்கு மிகப்பெரிய போட்டியாளராக உருமாறுச்சு. ஆனாலும் அதையும் தாண்டி டஃப் கொடுத்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்துச்சு Mysore sandal soap. இப்படி மைசூர் சந்தன மரக்கட்டைகள்ல இருந்து soap மட்டும் மைசூர் அரசு தயாரிக்கல, ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி மைசூர் எண்ணெய்களையும் தனியாக தயாரித்து அதையும் விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. Mysore sandal ஊதுவத்தி, Mysore sandal பவுடர் மாதிரியான மற்ற விஷயங்களையும் உருவாக்கி அதுலேயும் நல்ல லாபம் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒட்டுமொத்த தொழிற்சாலைகளும் கர்நாடக அரசுக்கு சொந்தமாக மாறிச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்டேட் ஓன்டு பிஸ்னஸாக நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது Mysore sandal soap. இன்னைக்கு Mysore sandal சோப்புக்கு பல வகையில் போட்டிகள் உருவாகிருக்கு. பல நிறுவனங்கள் அவங்களுடைய பிராண்ட் மூலமாக இன்னும் வாசனையான சோப்புகளை உருவாக்கி அதுவும் கம்மியான விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அதே சமயம் மைசூர் சாண்டல் சோப்புக்கான தனி ரசிகர் பட்டாளம்ங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2019 அதுக்கு முந்தின வருஷம் ஈட்டின லாபத்தை விட 80% அதிகமான அளவுக்கு லாபத்தை ஈட்டி காமிச்சது Mysore sandal soap. இத்தனைக்கும் மைசூர் சாண்டல் சோப்புகளுடைய விலை பார்த்தீங்கன்னா மற்ற சோப்புகளோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அது அவ்வளோ விலைக்கு விற்கப்படுதுன்னா, மைசூர் சாண்டல் சோப்புகளை உற்பத்தி செய்ய தேவைப்படக்கூடிய சந்தன மரங்கள் கிடைக்கிறதுங்கிறது இப்போ தட்டுப்பாட்டில் இருக்குது. அதனாலேயே சந்தன மரங்களுடைய விலைங்கிறது உச்சத்துக்கு போயிருக்கு. அதனால் மைசூர் சாண்டல் சோப்புகளுடைய விலையும் அதிகமாக இருக்குது. ஆனால் அவ்வளவு அதிகமான விலையில் மைசூர் சாண்டல் சோப்புகள் விற்கப்பட்டாலும் அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எண்ணிக்கைங்கிறது குறையாமல் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதோடைய தரம்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் குறையாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இப்படி பரிசாக கொடுக்கப்பட்ட ஒரு சோப்புலேருந்து உருவான பிராண்டு தான் இன்னைக்கு பலர் மனசில் நீங்காத இடம் பிடிச்ச மைசூர் சாண்டல் சோப்பாக மணந்துக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, Mysore sandal soap மாதிரி மனமுள்ள சோப்பை பயன்படுத்தலானாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக குளிங்க. ஏன்னா குளிச்சா நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. குளிக்கிறதுனால என்ன நன்மை ஏற்படுது, குளிக்காமல் இருந்தால் என்ன ஆகுது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் அதோடைய அருமை பெருமையெல்லாம் தெரியும். சரி, ஓகே பிகிபஸ், மைசூர் சாண்டல் சோப்புடைய வரலாறு உங்களுக்கு மனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றின்னு கேட்குறீங்களா? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஒரு சமஸ்தானத்துடைய அரசராக இருந்தவர் எப்படி Mysore sandal soap அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்குனாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சமஸ்தானங்கள் செல்வ செழிப்போடு இருந்துச்சு. பிரிட்டிஷ் சமஸ்தானத்தில் இருந்த அரசர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து செல்வ செழிப்பில் வந்து மிதந்தாங்க அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதே சமயம் இந்த செல்வ செழிப்பில் மிதந்த இந்த சமஸ்தான அரசர்களுடைய வாரிசுகளாக இருந்தவங்களை பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி நடத்துச்சு, பிரிட்டிஷ் பேரரசில் அவங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஓகே.